வணக்கம் மக்களே, welcome to Keeripulla channel. Top 2 யார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோட வந்து சொல்ல போகிறோம். ஸோ முத்துக்குமரனா சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தோட பல பேர் வந்து யார் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக உள்ளே வருவீங்க. ஸோ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதனால் மறக்காமல் முத்துக்குமரன் ஆர்மிஸ், நான் எல்லா வீடியோ சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோக்கும் ஒரு 300 400 500 தட்டி விடுங்க. அவங்களால 1000மே தட்ட முடியும். ஸோ கமெண்ட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் முத்துக்குமரன் மட்டும் போட்டாலே போதும். இந்த வீடியோ பற்றின ஒப்பீனியன் கூட தேவையில்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு முத்துக்குமரன் ஃபேன்ஸ் நம்ம தான் ஃபுல்லாக இந்த வாரம் இறங்கி ஆட போகிறோம். எல்லா வீடியோவும் நீங்கள் தான் ஆக்குபை பண்ணுறீங்க, வேறு யாரும் உள்ள நுழையவே கூடாது, புரியுதா? ஸோ அதனால் இப்போயே வந்து லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம ஸ்ட்ரென்த்து நாங்கன்னு கமெண்ட்லேயும் காட்டுங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, மக்களின் வாக்குகளின் அடிப்படையில் யார் வீட்டுக்குள்ளே முதலாவதா, அதாவது ஃபினாலிஸ்டாக, அதாவது அந்த வெற்றி கோப்பையை நோக்கி யார் முதலாக வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தோட நிலைமை அப்படின்னு சொல்லலாம். அதுதான் வந்து வரப்போகுது. ஏன்னா விஜய் சேதுபதியே சொன்னார் போன வாரம், இன்னும் 2 வாரம் தான் இருக்குது ஆடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இன்னும் சொல்லப்போனால் 7 நாட்களோ 8 நாட்களோ தான் இருக்கிறது. ஸோ அதனால் நாளைக்கு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் எப்படி ப்ரோ இப்போயே சொல்ல போகிறேன் அப்படின்னா, எப்போதும் போல தான் நம்ம வந்து ஓட்டை வந்து கேதர் பண்ணி யாருக்கு என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது தான் அது நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குற இந்த டிஃப்ரென்ஸே உங்களுக்கு நல்லா தெரியும். பட் இது பத்துமா ப்ரோனா இது பத்தாது. நம்மளுக்கு 50-50% அவங்க கிட்ட விடவே கூடாது, ஓகேவா? கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்ஸ் நம்ம டிஃப்ரென்ஸில் இருக்கும். முத்துக்குமரன் 2 லட்சம் தாண்டி இருக்குது, சௌந்தர்யா 1 லட்சம் தாண்டி இருக்குது. சௌந்தர்யா எப்படி இருந்துச்சு உங்களுக்கே தெரியும். ஆப்வியஸாக அது ஒரு மாதிரி அழுகாச்சி, சிம்பத்தி அப்படி வந்து கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு முத்துக்குமரன் ஃபேன்ஸ் மறக்காமல் போய் ரெண்டுத்துலேயுமே ஓட்டு போடுங்க. ஏன்னா அது மேனிப்புலேட்டிவ் பண்ணும், மக்கள் மைண்டில் போயிட்டு முத்துக்குமரன் தான் ஃபஸ்ட் இன்னும் போடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் கொண்டு வரும். ஸோ மறக்காமல் அதுலேயும் போடுங்க, ஹாட் ஸ்டார்லேயும் போடுங்க, மிஸ்டு கால்லையும் ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் உடனே போயிட்டு உங்கள் கையில் எத்தனை ஃபோனோ இல்லை பக்கத்தில் இருக்கோ வாங்கி ஹாட் ஸ்டாரில் போய்ட்டு முத்துக்குமரனுக்கு ஓட்டை வந்து போட்டுருங்க, மறந்துடாதீங்க. இன்றைக்கி தான் முக்கியமான நாள். ஏன்னா இன்றைக்கி அடிச்சு ஏற்றுறலாம் மேட்ரு இருக்குது. So Hotstar must, missed call ஓட்டு மஸ்ட்டு. ஸோ கான்டாக்ட் நம்பரும் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் போகிறேன். இல்லை யாராச்சும் தெரிஞ்சால் நான் மறந்துடுவேன். அதனால் நீங்கள் நம்ம ஃபேன்ஸ் யாராச்சும் இருந்தால் முத்துக்குமரன் நம்பர்னு சொல்லிட்டு போட்டுருங்கன்னா அதை பின் பண்ணி விட்ருவேன், ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ கன்னடக்குள்ளே வருவோம். ஸோ நாளைக்கு வந்து பிக் பாஸில் வந்து எவிக்ஷன் அண்ட் அதே மாதிரி வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா மேபி நாளைக்கு இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா சனிக்கிழமை எவிக்ஷன் பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து நிறைய பேர் ஆவலோட வெயிட் பண்ணுவாங்க. அண்ட் நிறைய பேருக்கு லீவு. ஸோ இந்த விஷயம்லாம் இருக்குது. ஸோ அதனால் ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து இதை தள்ளி வைக்கலாம் இந்த வெற்றி அறிவிப்பை. அதாவது பிக் பாஸ் சீசன் 8ஓட வெற்றியாளர் கிடையாது, அந்த வீட்டில் முதல், அதாவது மக்களின் வாக்குகளின் அடிப்படையில் முதல் போட்டியாளராக, அதாவது இறுதி வாரத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்லாம் வந்து சொல்லி அனுப்புவாங்க, ஓகேவா? ஸோ என் சூழ்நிலை தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாடு அப்படி இருக்குது, என்ன பண்ணுறது? ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக வந்து இவங்க தான் இப்போ மக்கள் ஓட்டுப்படியில் வந்து ஓட்டு அடிப்படையில் உள்ளே போகிறாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க தான் ஃபினாலாயில் வந்து வின்னும் பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ அது என்ன சேஞ்சுமே இருக்காது. இருந்தாலும் நம்ம அதை விட்டுறாமல் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே இருப்போம். டெய்லி வந்து முத்துக்கான வீடியோஸ், முத்துக்கான ட்வீட்ஸ், முத்துக்கான reels, whatever it is, அதை வந்து சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க.
அது ஏறிக்கிட்டே இருக்கணும், எங்கேயும் குறைஞ்சிடவே கூடாது. நம்ம இனிமேல் சும்மா சௌந்தர்யா பக்கம் நம்மளுக்கு தேவையே கிடையாது. அவங்க ஏதாச்சும் பண்ணிட்டு போட்டோம், நம்ம இனிமேல் அவங்கள பக்கமே போக போகிறது கிடையாது. ஒன்லி முத்துக்குமரன் அப்படிங்கிறதான் வந்து டிசைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா, இனிமேல் வர வர அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே சௌந்தர்யா எத்தனை தடவை அழுதாலும் எத்தனை ஒப்பாரிகளை போட்டாலும் அது எதையுமே கண்டுக்காமல், அது எதையுமே நம்ம இது பண்ணிக்காமல் ஃபுல் அண்ட் ஃபுல் முத்துக்குமரன் அங்கே அழுக அழுக சிம்பதி கிரியேட்டாக இங்கே முத்துக்குமரனுக்கான ஓட்டு வந்து ஏறிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? அது எங்கேயுமே குறையக்கூடாது. ஸோ அது எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அவங்க எப்படி ஆந்திராலேருந்து ஆள் கூப்பிட்றாங்களோ, நம்ம தமிழர்கள் நம்ம இங்கே தானே இருக்கோம், நம்ம ஆளை ஏன் விட்டு கொடுக்க போகிறோம்? நான் இப்போ சொல்கிறேன், பிற மொழியிலேருந்து இந்த விளாட்றவங்க எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க ஜெயிச்சா கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் பிற மொழியிலேருந்து ஆளை கூப்பிட்டு சப்போர்ட் கொண்டு வரீங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப தப்பாக இருக்குது. அதுவும் வின்னர் ரன்னரை கூப்பிட்டு வர்றது ரொம்ப தப்பு. ஸோ அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் இங்கே நாங்கள் அடித்து மோதி ஜெயிச்சுக்கிறோம். அங்கேருந்து ஆளை கூப்பிட்டு ஜெயிக்க போகிறீங்கன்னா இங்கே எவ்வளோ பேர் தமிழர்கள் இருக்காங்க. ஸோ அந்த தமிழ் உள்ள கொஞ்சமாச்சும் இப்படி உரைக்கும்ல, நம்மளும் தமிழன் தான்டா பார்த்துக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே தீபக் அருண்லாம் தமிழன் இல்லைன்னா நாங்கள் அப்படி சொல்லவே கிடையாது. எங்கள் முத்துக்குமரன் தமிழன் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படி தான். எல்லாரும் தமிழர்கள் தான், அதில் இருக்கிற முக்காசி பேர். எங்கள் ஆளு தமிழன், இன்னொரு ஸ்டேட்டுக்காரன் வந்து மோதுறான், அதை விட்டு கொடுக்க மாட்டான். இன்னொரு ஸ்டேட்டுக்காரன் இங்கே அசிங்கப்படுத்த போகிறது கிடையாது. எங்கள் Biggboss இது, நாங்கள் பார்த்துக்கிறோம், அவ்வளோதான், சிம்பிள். புரியுதானே? ஓகேவா? இது மொழி பிரச்சனை கிடையவே கிடையாது. தமிழை மையமாக எடுத்து தமிழ் தான் தன்னோட மூச்சுன்னு சொல்லிட்டு அதை ஒரு உதவியோட கூட்டு வந்திருக்க முத்துக்குமரனுக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம், அவ்வளோதான், சிம்பிள். ஓகேவா? புரியும் நினைக்கிறேன். இதுக்கு மேலே இங்கே கமெண்ட்டில் வந்து ஏய் ஒன்றுமே புரியலடா போடா யாரா நீ வளர்றீங்கன்னா டைட் வச்சுட்டாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான அப்டேட் வர சூப்பரான வீடியோட. என்ன ப்ரோ சொல்லாமல் போகிற, என்ன சொல்லாமல் போகிற, எவிக்ஷனா எல்லாம் ஆல்ரெடி போட்டேன், இருந்தாலும் அப்புறமா அப்டேட் கரெக்டாக திரும்ப வரேன். ஸோ லைவுக்கு காத்திருங்கள், அதுவும் முடிஞ்சால் வரேன். ஓகேவா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு 1000 லைக் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி கமெண்ட்டும் 1000 எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். உங்களால் முடியும், முத்துக்குமர ஃபேன்ஸ் ஆர்மிஸ் உங்களால் முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோட சூப்பரான லைவ் உங்களை மீட் பண்ணிட்டு அனைத்து உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்களுக்கு கிருபை. Tata, bye, see you again.